OmSakthi. Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தில் ஈடுபாடுடைய மற்றும் பக்தர்களாக வரக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் உங்களுக்கெல்லாம் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்கும் வகையில் தயாராக இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும்? நல்ல ஆண்டாக இருக்குமா, இல்லது கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்குமா என்பதுதான் நம்ம மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். எந்த ஆண்டாக இருந்தாலும் அவரவர்களுக்கு வரவேண்டிய இன்ப துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். நாம் கடவுளை வழிபடுவதன் மூலம் ஒரு ஆன்ம திருப்தி, நாம் கடவுளை வழிபட்டுட்டோம், வழிபடுகிறோம், வழிபடுவோம், அதனால் நமக்கு எந்த துன்பமும் வந்தாலும் அது அவ்வளவு தாக்கத்தை உண்டாக்காமல் போய்விடும் என்ற ஒரு நம்பிக்கையில்தான் நாம் இறை வழிபாட்டை தொடர்கின்றோம். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கை எடுப்பதும் எல்லாம் மழை என்பது போல ஆண்டு பலனில் அனைவரும் எதிர்பார்ப்பது மழையினுடைய பலன்தான். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு பக்கம் சரியான மழை, ஒரு பக்கம் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் மழையே குறைவாக இருக்கின்றது. மழையை வந்து செயற்கையாக உண்டாக்கலாம் என்று சோதனை செய்ததெல்லாம் அது வந்து பின்னடைவை தான் அடைந்தது. ஆகையால் இயற்கை என்ற செல்வம் கொடுத்தால்தான் மழை நமக்கு கிடைக்குமே தவிர செயற்கையால் எதையும் நாம் சாதிக்க முடியாது. செயற்கையால் சாதித்தாலும் அது நீண்ட நாட்கள் நமக்கு நீடிக்காது. மழை பெய்து நெற்பயிர்கள் எல்லாம் அழிந்து, மழை பெய்து விவசாயிகள் கட் கஷ்டப்பட்டு உழைத்து அறுவடை செய்து அந்த அறுவடை அந்த மழையிலும் அந்த அறுவடை தப்பித்து விற்பனைக்கு வரும்போது அது நாற்றாக காணப்படுகின்ற நிலையை பார்க்கும்போது மனதுக்கு ஒரு விவசாயி என்ற முறையில் எனக்கு அதனுடைய வருத்தம் எப்படி இருக்கும் என்பது நன்றாக தெரியும். அதாவது உழுபவனுக்கு உழக்கு மிஞ்சாது என்று சொல்வார்கள். அதுபோல் விவசாயம் செய்கிறவர்களுக்கு எந்த விதமான பெரிய பலனும் கிடைக்கிறதில்லை. ஏதோ நம்ம நிலத்தில் விளைந்த நெல், நிலத்தில் விளைந்த காய்கறி, பச்சை பசேல் என்று கீ கீரை வகைகள் என்று நாம் சந்தோஷமாக சாப்பிடலாமே தவிர அதில் இன்னும் பெரிய ஒரு லாபம் கிடைத்து விடாது. அப்படி விளைகின்ற விளைச்சலையை வீணாக்குவது போல நெல் களஞ்சியங்களில் மழையில் நனைந்து அந்த நாற்று வருகின்ற அளவுக்கு அந்த நெல்மணிகள் வீணாவதை பார்க்கும்போது மனதுக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. மழையினுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் பருவகால நாடு என்று சொல்வார்கள். வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று என்று பருவமழைகள் பெய்வதுண்டு. இப்பொழுது அப்படி இல்லை. எந்த நேரம் மழை வரும், எந்த நேரம் மழை வராது என்று சொல்ல முடியாது. இப்பொழுது பனி பெய்தாலும் ஒரு சில நேரங்களில் மழை வருகின்றது. ஆகவே வருகின்ற மழையை வைத்து நாம் தான் பயிரை செய்ய வேண்டுமே தவிர பருவத்துக்கு ஏற்றால் போல பயிர் செய்கின்ற நிலைமை இப்பொழுது இல்லை. ஆகவே முக்கியமாக வருட பிறப்பில் மக்கள் எதிர்பார்ப்பது மழை. அந்த மழை நன்றாக கிடைக்க வேண்டும் என்று நம் அன்னையை வேண்டிக் கொள்வோம். இரண்டாவது, இந்த ஆக்சிடெண்ட் ஆகி கூட்டம் கூட்டமாக மக்கள் இறப்பதை பார்க்கும்போது மனதுக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. எங்கே என் எதனால் நம்முடைய அந்த இறப்புகள் இப்படி சாதாரணமான ஒரு நிகழ்வில் கூட இறப்புகள் அதிகமாகிறது. அடுத்தது உலக நாடுகளில் பார்த்திங்கன்னா ஒரே போர், சண்டை, அதுதான். அது உக்ரைன் ரஷ்யா போர் வந்து இன்றைக்கி உலகத்தையே உலுக்கி நின்று இருக்குது. அதாவது எந்த நாடு அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி எடுத்தாலும் அது நடக்காத நிலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த ஈரான் ஈராக் சண்டையில் பார்த்தீங்கன்னா உணவுக்கு கூட ரொம்ப ப மக்கள் பாத்திரங்களை ஏந்தி அந்த உணவுக்காக அவர்கள் சண்டை இட்டு அதை வாங்கி செல்வதை பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. ஆகவே இந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கி மக்கள் மூணு வேளையும் நல்லா சாப்பிட்டு ஒரு நல்ல வேலையிலிருந்து நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த Adhiparasakthi நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தால் அதுவே போதுமானது. இப்பொழுதெல்லாம் தங்கத்துக்கெல்லாம் யாரும் ஆசைப்படக்கூடாது. தங்கம் இப்போ வேணால் சொல்லிக்கலாம் தவிர என் தங்கமே, என் தங்க புள்ள அப்படின்னு தங்கம் தங்கம்னு சொல்லிக்கலாமே தவிர அதை வாங்குற அளவுக்கு எப்படி தான் அவ்வளோ வேகமாக விலைவாசி ஏறுன்னாங்க. ஆனால் தங்கத்தின் உள்ள விலை இப்படி ஏறுவதை நாங்கள் பார்த்ததே இல்லை. எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது ஒரு சவரன் வந்து இரநூறுபா தான் விற்றுது. இந்த இந்த தங்கத்தினுடைய நிலைப்பாடு எங்கே போய் எந்த இதில் நிற்கும்ன்றது யாராலும் சொல்ல முடியல. ஆகையால் தங்கத்துக்கு ஆசைப்படுறதுல பிரயோஜனமே கிடையாது. ரெண்டாவது, என் நல்லா அதிகமாக நம்ம வேண்டிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை கொடுங்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடல் உறுப்புகள் நல்ல முறையில் செயல்பட வேண்டும். உடம்பு நல்லா இருந்தாவே எல்லாமே நமக்கு நல்லதாக அமையுன்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு தான் நாம் வர வேண்டும். ஆகவே இந்த ஆண்டில் எல்லோரும் உடல் நலம் பெற்று நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் அன்னை Adhiparasakthi யை வேண்டிக் கொ கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து இந்த ஆண்டினுடைய பலன்களை பலர் பலவிதமாக சொல்வார்கள். பலர் பலவிதமாக சொன்னாலும் நமக்குன்னு ஒரு அதாவது விதி என்று ஒன்று உண்டு. அந்த விதியின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த விதி நம்மை எப்படி அழைத்து செல்கின்றதோ அதன் பிரகாரம்தான் நம்முடைய வாழ்க்கை பயணமும் செல்லும். அதனால் எப்பவும் நல்லதே நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. கெட்டதை கண்டும் பயப்படக்கூடாது. அது எந்த பாதையில் வாழ்க்கையை அழைத்து செல்கிறதோ அந்த பாதையிலேயே சென்று அதை எப்படி நாம் ஏற்று வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதனால் நல்லதே நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. வருகின்ற துன்பங்களையும் சமாளித்து வாழ வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஒரு ஆண்டாக எல்லா மாணவர்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, வயதானவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு நல்லதொரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொண்டு அன்னை Adhiparasakthi யின் அருளை வேண்டுகின்றேன். OmSakthi. எப்பொழுதும் ஒரு சிறிய கதை இல்லாமல் உரையானது நிறைவு பெறாது. ஆகையால் ஒரு சின்ன ஒரு குட்டி கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு பணக்காரன் இருந்தான். அவனுக்கு நிறைய சொத்துக்கள் இருந்தது. அந்த சொத்துக்களை எல்லாம் பார்த்து கொள்வதற்கு ஒரு மேலாளர் போகிற பணியாளர் ஒருத்தரை வச்சு அந்த சொத்துக்கெல்லாம் பராமரித்து வந்தான். அந்த சொத்துக்களை பராமரித்து வந்த பணியாள் யாராவது இந்த சொத்துலாம் யாருதுப்பா, இவ்வளோ நிலம் இருக்குது, இவ்வளோ பயிர் செய்கிறீங்க, இவ்வளோ சொத்து இருக்குது, இதெல்லாம் யாருதுன்னு சொன்னால் இவன் ஒரு அற்பத்தனமாக எல்லாம் எந்து தான், என் சொத்து தான் எல்லாம், எல்லாம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு தற்பெருமையாக சொல்லிக்கினே இருப்பான் ஆணவத்தோட. இதை எல்லாரும் கேட்குறவங்க நம்பினாலும் நம்பாட்டாலும் என்னவோ அவன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க.
எல்லாருக்கும் தெரியும், இவன் இன்னொருத்த சொந்தக்காரனாக இருந்தால் இவனே போய் வேலை செய்துக்கிட்டு இருப்பானா, வேலை ஆள் வச்சு தானே செய்வான். ஆனால் வேலையெல்லாம் இவனே செய்துட்டு இருந்து, ஆனால் இந்த சொத்துலாம் யாருதுன்னு சொன்னால் தன்னுடைய எஜமானதுன்னு சொல்லாமல் தனக்கு சொந்தமானதுன்னு ஒரு ஒரு பெருமை, அதில் ஒரு தற்பெருமை சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் வந்து அந்த பணக்காரன் ஒரு பெரிய குளம் வெட்டி அந்த குளத்தில் நிறைய மீன்களை நிறைய வளர்த்துன்னு வந்தான். ஒரு நாள் அந்த பணக்காரனுக்கு தெரியாமல் அந்த பணியாள் என்ன பண்ணான், வலை வீசி அந்த மீன்களை பிடிச்சிக்கிட்டு இருந்தான். அந்த சமயம் பார்த்து பணக்காரன் அங்கே வந்தான். ஏன் என் அனுமதி இல்லாமல் நீ மீனை பிடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே இவனுக்கு தான் செய்கிற திருட்டுத்தனம் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு வெக்கமாயிடுச்சு. என்னுடைய உத்தரவு இல்லாமல் நான் வளர்க்கக்கூடிய மீன்களை நீ எப்படி பிடிக்கலாம் என்று கேட்ட உடனே இவனுக்கு அவமானம் தாங்க முடியல. உடனே ஐயா நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் பரவாயில்ல, அவனுக்கு அந்த பழைய எண்ணமே எல்லாமே நமக்கு தான் சொந்தன்ற அந்த எண்ணம் இருந்ததுனால ஒன்றும் சொல்லாமல் அப்படியே தலை குனிஞ்சு நின்னான். அப்போ உடனே இவனுக்கு கோபம் வந்துடுச்சு. என்ன திமிரு இருந்தால் என் குளத்துல நீ மீன் பிடிச்சிட்டு கர்வமாக நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்த கொஞ்சம் நஞ்சம் சொத்தையும் பிடுங்கிட்டு அவனை விரட்டி விட்டுட்டான். எல்லாத்தையும் விட்டுட்டு தான் ஒரு நாளைக்கு நம்ம போய் சேரணும். எவ்வளோ சொத்து இருந்தாலும் அது நம் கையோடு வரப்போகிறதில்ல என்பதை அந்த பணக்காரனும் உணரணும். ஆனால் இந்த அவனுக்கு அவனுடைய சொத்தை தன்னுடைய சொத்தாக நினைக்கிறானே இவனும் உணரணுன்றதுக்காகத்தான் இந்த ஆணவம் இருக்கக்கூடாது. ஆணவத்தை அடக்கி உண்மையாக உணர வைப்பது அந்த இறைதான். ஆகவே இறைவன் நம்முடைய ஊன் உடல் அனைத்தும் இறைவனுக்கு தான் சொந்தம் என்ற அந்த உண்மையான அறிவோடு வாழ வேண்டும். ஆணவம் கொண்டு நடந்தால் அழிவைத்தான் உண்டாக்கும். அந்த உன் ஆணவத்தை அடக்கி உண்மையான நிலையை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த கதையினுடைய கருத்து. எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. நம்ம எது எடுத்துகிட்டு வந்தோம், எதை எடுத்துன்னு போக போகிறோம், ஒன்றுமே இல்லை. ஆகவே எவ் வாழுற காலத்தில் ஏதோ அனுபவிக்கிறோம், ஆனால் கடைசியில் ஒரு நாள் எல்லாத்தையும் துறந்துட்டு தான் போயாகணும். ஆகையால் பிறர் சொத்தை தன் சொத்தாக கொண்டாடும் ஆணவ குணம் இருக்கக்கூடாது. தன் சொத்தே தனக்கு சொந்தம் இல்லை என்ற நிலை இருக்கும்போது பிற சொத்தை அன் தன் சொத்தாக கருதும் ஆணவ குணம் இருக்கக்கூடாது என்பதுதான் இந்த கதையினுடைய கருத்து. OmSakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
Please like, share, and subscribe to the Bangaru Amma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.